அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இயற்கை சீற்றங்களிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்க தமிழில் duaa கேட்போம். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவி தேடுகிறோம். அவன் அல்லாஹ் யாரை நேர்வழியில் செலுத்துகிறானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. அவன் யாரை வழிகெடுத்தானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. நிச்சயமாக வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் அல்லாஹ்வை தவிர அறவே இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை அறவே இல்லை. மேலும் நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இறை தூதர் ஆவார். எனவே பேச்சுகளில் மிக சிறந்தது அல்லாஹ்வின் வேதமாகும். வழிமுறைகளில் மிக சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையாகும். காரியங்களில் மிக கெட்டவை மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை சேர்ப்பதாகும். அதாவது மார்க்கத்தில் புதிதாக சேர்க்கப்பட்டவையாகும். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடாகும். அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனத்துக்குல்லாஹ ஹக்க துகாதிஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமீன். இதன் பொருள், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அவனுக்கு பயப்பட வேண்டிய முறைப்படி உண்மையாக பயப்படுங்கள். முற்றிலும் அவனுக்கு வழிபட்டவர்களாக முஸ்லிம்களாக தவிர நீங்கள் இறந்துவிட வேண்டாம். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 3 வசனம் 102. எந்த duaa கேட்டாலும் அல்லாஹ்விடம் படைத்தவனிடம் உண்மையான மனதோடு கேட்க வேண்டும். இந்த duaa கேட்டோமே, இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சந்தேகிக்கக்கூடாது. அதேமாரி இதை நிறைவேற்றி தருவியா யா அல்லான்னு கேட்கக்கூடாது. அல்லாட்ட நீங்கள் ஒரு duaa கேட்கும்போது எனக்கு இதை கண்டிப்பாக நிறைவேற்றி தரணும் அல்லாஹ், உன்னை தான் நான் நம்பியிருக்கேன்னு நீங்கள் கேட்கணும். அதுவும் அல்லாஹ் கிட்ட நீங்கள் மனதார கேட்கணும். இதுக்காக நீங்கள் 100 முறை கேட்கணுங்கிற ஒரு முறை சொன்னாவே போதும். அல்லாஹ்வை நீங்கள் நம்பி duaa கேட்கும்போது இதன் மூலம் நீங்கள் அல்லாஹ்வின் அருளையும் அல்லாஹ்வின் பாதுகாப்பையும் பெறலாம். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு எப்படி தௌபா கேட்கிறதுன்னு தெரியல. அதே சமயம் உன்னையே நாங்கள் நம்பி உன்னிடம் கையேந்துகிறோம். மேலும் எங்கள் உதட்டில் தூய்மையும் உள்ளத்தில் தீமையும் வைத்திருந்து அந்த தீமையின் காரணத்தால் எங்களுக்கு எந்த தீங்கு ஏற்பட்டிருந்தாலும் இல்லை ஏற்பட போக இருந்தாலும் அதிலிருந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் சந்ததியினரையும் பாதுகாத்து அருள் புரிவாய் யா அல்லாஹ். மேலும் இடி, மின்னல், காற்று, புயல் இவைகளிலிருந்தும் எங்களுக்கு பாதுகாப்பு தருவாயாக.
எந்த நன்மைக்காக இந்த மழை, காற்று, புயல், இடி, மின்னல் அனுப்பப்பட்டதோ அந்த நன்மையை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடு. மேலும் எந்த தீங்கை கொண்டு வருவதற்கு இது அனுப்பப்பட்டதோ அந்த தீங்கை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் அனைவரும் நாங்கள் பாதுகாவல் தேடுகிறோம். எங்களையும் எங்கள் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. ஆமீன்.